நேற்று குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு என்னுடைய கணவரும் நானும் சேலம் போயிருந்தோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து டைல்ஸ் செலெக்ஷன் பண்ண தான் போயிருந்தோம். அந்த ப்ளூ கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இங்கேருந்து போனதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கலர் செலெக்ஷன் பண்ணிட்டு ஏங்க இதில் இதே எடுக்கலான்னு சொல்லி கேட்டா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ நீ அதே எடுத்துக்கன்னு சொல்லிட்டு சார் ஓரமாக ஒதுங்கி உட்காந்துட்டாரு. நானும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு எதடா செலெக்ஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு மண்டெல்லாம் குழம்பிருச்சுங்க. ஹாலுக்கு வாலுக்கு பாத்ரூமுக்குன்னு தனித்தனியாக பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இந்த லுக்கை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்பயுமே எனக்கு கொஞ்சம் பிரைட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். சரின்ட்டு இதை வந்து செலெக்ஷன் பண்ணிட்டாங்க. இது வந்து பாத்ரூமுக்கு. சரி நமக்கு தான் கன்ஃபியூஷனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கு அனுப்பிவிட்டா அவங்களும் சாய்ஸில் ரெண்டு செலெக்ஷன் பண்ணி இதில் ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. என்னுடைய கணவர் அதுக்கும் மேலே போய் எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, உனக்கு என்ன வேணுமோ நீ அதை பார்த்து எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாரு. இதுல ஒரு உள்நோக்கம் இருக்குதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம செலெக்ஷன் பண்ணி ஒட்டுற டைல்ஸ் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் நாம அமைதியாயிருவோம். இதுவே அவர் செலெக்ஷன் பண்ணி நாளைக்கு ஒட்டி நல்லா இல்லாம போச்சுன்னா நாம சும்மா விட மாட்டோம்ல. அதனால எதுக்குடா வம்புன்னு ஒதுங்கி உட்காந்துட்டாரு. இதுலயும் ஒண்ணு அவர் செலெக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. டைல்ஸ் ஒட்டினதுக்கு அப்புறம் எதுன்னு நான் சொல்றேன்.